வணக்கம். கைதாகும் சீமான், சாட்டையை சுழற்றும் முதலமைச்சர் stalin, பரபரக்கும் அரசியல் களம். இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி சட்டசபை இடைத்தேர்தல் பிரச்சாரத்தின் போது நாம் தமிழர் கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளர் saatai duraimurugan அவர்கள் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது மேடையில் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் பற்றி அவதூறான பாடலை பாடி விமர்சனம் செய்தார். இந்த வீடியோ வெளியான நிலையில் திருச்சி போலீசில் புகார் செய்யப்பட்டது. இதையடுத்து தென்காசி மாவட்டம் குற்றாலத்திற்கு குளிக்கச் சென்ற சாட்டை துரைமுருகனை போலீசார் கைது செய்தனர். அதன் பிறகு அவர் ஜாமீனில் விடுவிக்கப்பட்டார். இந்த நிலையில்தான் saatai duraimurugan கைதுக்கு seeman கடும் எதிர்ப்பு தெரிவித்தார். மேலும் கலைஞர் கருணாநிதி அவர்கள் பற்றிய அவதூறான பாடலை பத்திரிகையாளர் சந்திப்பிலும் seeman பாடி காண்பித்தார். அது மட்டுமின்றி இந்த பாடலை இப்போது நான் பாடியுள்ளேன், என்னை கைது செய்யுங்க பார்ப்போம் என திமுக அரசுக்கு seeman சவால் விடுத்தார். இத்தகைய சூழலில்தான் சீமானுக்கு எதிராக சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் செய்யப்பட்டுள்ளது. ஆனால் இன்னும் seeman அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்படவில்லை. இதற்கிடையேதான் seeman மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்று வலைத்தளங்களில் திமுகவினர் பதிவுகளை செய்து வருகின்றனர். இந்த விவகாரத்தில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பொறுமை காத்து வருகிறார். அதாவது தற்போது சீமானை கைது செய்தால் தேவையில்லாமல் அவரது இமேஜ் பொதுமக்கள் மத்தியில் உயரும். மேலும் இந்த விவகாரம் தமிழகம் முழுவதும் பேசுபொருளாக மாறும். பல ஆண்டுகளாக அரசியல் களத்தில் இருந்தாலும் தற்போது வரை சீமானால் பெரிய கட்சிகளுக்கு அழுத்தம் கொடுக்க முடியவில்லை. இதனால் அவரை கைது செய்து தேவையில்லாமல் அவரை உயர்த்திவிட வேண்டாம் என்று முதலமைச்சர் mk Stalin அவர்கள் எண்ணலாம் என்று அரசியல் நோக்கர்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர். இருப்பினும் நாளுக்கு நாள் seeman அவர்கள் முதலமைச்சர் mk Stalin மற்றும் ஆளும் திமுகவை கடுமையாக விமர்சித்து வருகிறார். இப்படிப்பட்ட நிலையில்தான் seeman கைது செய்யப்பட உள்ளார் என்பது பற்றி நேற்றைய தினம் இந்து சமய அறநிலையத்துறை amaichar pk Sekar babu அவர்கள் பரபரப்பான கருத்து ஒன்றை தெரிவித்திருக்கிறார். அதாவது நேற்றைய தினம் செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசிய amaichar pk Sekar babu அவர்கள், திராவிட மாடல் ஆட்சியை எதிர்க்கின்ற அனைத்து கட்சியினருக்கும் எந்தவிதமான பொருளும் ஆயுதமும் கையில் கிடைக்கவில்லை என்றும், கையில் கிடைக்கின்ற ஆயுதங்களை எல்லாம் இந்த ஆட்சியாளர்கள் மீது தூக்கி எறிய முற்படுகிறார்கள் என்றும், seeman தொடர்ந்து வாய்க்கொழுப்புடன் பேசி வருகிறார் என்றும், அவரது உயரம் அவருக்கே தெரியவில்லை, கண்ணாடி கூண்டிலிருந்து கல்லெறிந்து கொண்டிருக்கிறார் என்றும் PK Sekar babu அவர்கள் தெரிவித்தார். மேலும் திமுக என்பது கற்கோட்டை, திரும்ப தாக்க வேண்டும் என்று நினைத்தால் அவர் தாங்க மாட்டார். seeman மீது பொதுநல விரும்பிகள் புகார் கொடுத்து வருகின்றனர். சட்டப்படி சாத்தியக்கூறுகள் இருந்தால் அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும், இதே பாட்டை பாடியதற்காக ஏற்கனவே seeman வருத்தமும் மன்னிப்பும் தெரிவித்துள்ளார் என்றும், அதே வார்த்தையை மீண்டும் பயன்படுத்துகிறார் என்றால் அரசியல் பார்வையை அவர் மீது திருப்ப வேண்டும் என்பதற்காக பேசி வருகிறார் என்றும், தரையில் உருண்டு புரண்டாலும் சரி, தரையில் தவழ்ந்து வந்தாலும் சரி, திராவிட மாடல் ஆட்சிக்கு களங்கம் விளைவிக்க முடியாது என்றும் சேகர்பாபு அவர்கள் தெரிவித்தார். மேலும் seeman வாய்க்கொழுப்பிற்கு மக்கள் தகுந்த பாடம் புகட்டுவார்கள் என்று மிகவும் காட்டமாக தெரிவித்தார் அமைச்சர் சேகர்பாபு. இதற்கிடையே தொடர்ந்து seeman பொதுவெளியில் முதலமைச்சர் mk Stalin மற்றும் திமுக அரசுக்கு எதிராக மிகவும் கடுமையான விமர்சனங்களை முன்வைத்து வருகிறார். இதனால் அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தொடர்ந்து திமுகவினர் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு அழுத்தம் கொடுத்து வருகின்றனர். இதனால் seeman மீது நடவடிக்கை எடுக்கலாமா என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் ஆலோசித்து வருவதாக தெரிகிறது. இதனால் விரைவில் seeman அவர்கள் கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும் கூறப்படுகிறது. மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் குறித்து அவதூறு பாடல் பாடியது தொடர்பாக திமுக மற்றும் நாம் தமிழர் கட்சிகளுக்கிடையே வார்த்தை போர் வெடித்துள்ள நிலையில் இந்த விவகாரத்தில் சீமானுக்கு எதிராக தொடர்ந்து பல்வேறு புகார்களும் அளிக்கப்பட்டு வருவதால் விரைவில் seeman அவர்கள் கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்பும் இருப்பதாக கூறப்படுவது பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.